கும்பராசியினுடைய இந்த தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமான சித்திரை மாதனுடைய பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? ஏற்றம் மாற்றம் தருமா? ஜென்ம சனி பகவான் இப்போ இரண்டாவது வீட்டில் அமர்கின்றார். அது யோகத்தை நட்பு வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறார். கட்டாயம் கும்பராசிகளுக்கெல்லாம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சூரியன் 3, 6, 11 இருக்கக்கூடிய காலம் முயற்சிகளில் வெற்றி, நினைத்த காரியங்கள் ஜெயமடையும். அரசு, அரசியல், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த காலம் நல்ல பணியிட மாற்றங்கள், பதவி உயர்வுகள், பெரிய பெரிய இடத்தினுடைய மரியாதைகள் எல்லாம் ஏற்படும். யாருக்காவது குழந்தை பாக்கியத்துக்காக தவிச்சு இருந்தால் கட்டாயம் குழந்தை பாக்கியங்கள் பிறக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் உறுதியாக உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கும்பராசியினுடைய இந்த தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமான சித்திரை மாதனுடைய பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? ஏற்றம் மாற்றம் தருமா? ஜென்மச்சனி இப்பொழுதுதான் விலகி இருக்குது. விலகின முதல் மாதம் இந்த மாதம் சித்திரை மாதம் நமக்கெல்லாம் எந்த விதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியம் எனக்கு சிறப்பை தருமா? கை கால்களில் வலிகள் எல்லாம் நீங்குமா? பணம் சேமிப்பு அடையுமா? சொத்துக்கள் நல்ல விருத்தி அடையுமா? குழந்தைகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா? அதே போல நம்ம சில கும்பராசி அன்பர்களுக்கு நமக்கு ஆயுள் நன்றாக இருக்குமா? ஆயுள் கண்டங்கள் ஏதாவது இருக்குமா? அதே போல மிக உயர்ந்த நிலைக்கு நம்ம வருவோமா அப்படிங்கிற ஏக்கம் கொண்டுள்ள கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிறைய பண வரவு கிடைக்குமா? பணமெல்லாம் விரயத்தில் இருக்குது அப்படின்னு நினைச்ச கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் தமிழ் வருடத்தினுடைய முதல் மாதம் நமக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ஜென்ம சனி பகவான் இப்போ இரண்டாவது வீட்டில் அமர்கின்றார். அது யோகத்தை நட்பு வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறார். கட்டாயம் கும்பராசிகளுக்கெல்லாம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு கும்பராசிக்கு ஏழுக்குடைய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கின்றார். பொதுவாக சூரியன் 3, 6, 11 இருக்கக்கூடிய காலம் முயற்சிகளில் வெற்றி, நினைத்த காரியங்கள் ஜெயமடையும், நினைத்த நேரத்தில் நினைத்த காரியமெல்லாம் ஜெயமடையுமா. அதே போல உடல் நலன் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும், வாழ்க்கையில மதிப்பு மரியாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும், கௌரவம் அந்தஸ்தெல்லாம் தேடி வரும். அதே போல பார்த்தீங்கன்னா அரசு, அரசியல், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த காலம் நல்ல பணியிட மாற்றங்கள், பதவி உயர்வுகள், பெரிய பெரிய இடத்தினுடைய மரியாதைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அதே போல இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தருகின்ற, நல்ல மாற்றத்தை தருகின்ற, வெற்றியை தருகின்ற, உடல் வலிமை தருகின்ற, மன உறுதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் கண்டிப்பாக இருக்கும். இந்த சித்திரை மாதத்துல நாம வேற என்ன செய்யலாம்?
குடும்பத்தில் பெரியவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் உடல்நல சரியில்லாமல் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் யாருக்காவது குழந்தை பாக்கியத்துக்காக தவிச்சு இருந்தால் கட்டாயம் குழந்தை பாக்கியங்கள் பிறக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் உறுதியாக உண்டு. அதே போல் குலதெய்வத்துக்கு நான் ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கேன், இல்லை என் இஷ்ட தெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கேன், அந்த மாதிரி நினைப்பவர்களுக்கெல்லாம் வேண்டுதலை நிறைவேற்றும் மாதமாக இந்த சித்திரை மாதங்கள் இருக்கும். அதே போல குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தோட எங்கேயாவது வெளியூர் போவது, குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து எங்கேயாவது கோவில் குளத்துக்கு போவது, சம குடும்பங்கள், குடும்ப பெரியவர்கள் எல்லோரும் இணைந்து எங்கேயாவது செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா இந்த சித்திரை மாதம் அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் படிப்பில் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? நிச்சயமாக மாணவர்களுக்கெல்லாம் படிப்பு மாற்றங்கள் எப்படி மாற்றம் வரும்னா, நீங்க ஒரு கல்வி படிக்கலாம் எதிர்பார்த்திருப்பீங்க, திடீர்னு அந்த கல்வி வேண்டாம் வேறொரு கல்வி எடுக்கின்ற ஒரு சூழல் உருவாகுகின்ற மாதமாக இந்த சித்திரை மாதங்கள் இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் சித்திரை மாதம் கடைசி சித்திரை 25ஆம் தேதிக்கு பின்னாடி அதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொள்வது, அதற்கான வாய்ப்புகளை அமைத்துக் கொள்வதெல்லாம் நலம் தரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் மாற வேண்டும். செவ்வாய் பகவான் மாறும் போதுதான் உங்களுக்கு அந்த வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த செவ்வாய் பகவான் மாறி உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு அற்புதமான இந்த நில பிரச்சனைகள் இருந்தால் நிலத்தில் யோகம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்கு வருங்கிறத நம்ம பார்ப்போம். சித்திரை மாதம் 24ஆம் தேதி 12:57 இரவு முதல் சித்திரை மாதம் 27ஆம் தேதி 1:42 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம காலமாகும். இந்த சந்திராஷ்டம நேரத்தில் கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். இந்த உடல்நல தொந்தரவுகள் கட்டாயமாக அவங்க தீருகின்ற ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். எப்பயுமே சந்திராஷ்டமம் அன்னைக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரங்களில் அசைவ உணவை தவிர்ப்பதை தவிர்க்க வேண்டும். அதே போல இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. நமக்கு நல்லது நடக்கின்ற ஒரு நேரமாக அந்த சந்திராஷ்டம நேரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அமைதியின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, வழிபாட்டின் மூலமாக நமக்கு நன்மைகள் கிடைத்திட நாம் இறைவனை நோக்கி தவம் செய்யக்கூடிய நாட்களாக அதை மாற்றிக்கொண்டால் நமக்கு நன்றாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். இந்த பச்சை நிறத்தை நீங்கள் எப்பொழுதும் ஒரு கைக்குட்டையாகவோ துணியாகவோ உங்களுக்கு எப்பொழுதும் கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் தரும் வழிபாடாக இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்புள்ள போது அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும், கெட்டதுகளை குறைத்து கொடுக்கும், குடும்ப பாரத்தை குறைத்து கொடுக்கும். அதே மாதிரி நோய் உள்ள உடலை நோயற்ற உடலாக மாற்றக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் தருகின்ற ஒரு மாதமாக அந்த வழிபாடாக நரசிம்மர் வழிபாடு இருக்கும். நல்லதே நடக்கும். செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.